ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பரலோக பொக்கிஷம் இந்த நாளிலும் தியானிக்கக்கூடிய வேத வசனம் மார்க்கு புஸ்தகத்தினுடைய பதினாறாம் அதிகாரத்திலே இரண்டாம் வசனம். வாரத்தின் முதலாம் நாள் அதிகாலையில் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது கல்லறையின் இடத்தில் வந்து. ஒரு காரியத்தை நான்கு பேரை எழுத சொன்னால் நான்கு பேரும் ஒரே காரியத்தை வெவ்வேறு முறையிலே எழுதுவார்கள். அதை ஒன்று போல எழுதியிருந்தால் அது ஒருவரை பார்த்து ஒருவர் எழுதியதாக கூட சொல்லலாம். அப்படித்தான் இங்கே மார்க்கு முதலாம் நாள் அதிகாலையிலே சூரியன் உதயமாகிற போது என்று எழுதுகிறார். யோவான் அதிக இருட்டோடு அதிகாலையிலே எழுந்து என்று எழுதுகிறார். லூக்கா அதிகாலையிலே என்று சொல்லுகிறார். மத்தேயு விடிந்து வரும் வேளையிலே என்று சொல்லுகிறார். ஆகவே இந்த வசனத்தின் வாரத்தின் முதலாம் நாள் எப்படி இருந்தாலும் அதிகாலை இருட்டோடு எழுந்து கிளம்பியிருப்பார்கள். சூரியன் உதயமாகும்போது வந்து சேர்ந்திருக்கலாம். ஆகவே நால்வது நான்கு பேர் சொல்வதும் சரியாகத்தான் இருக்கின்றது. இது கால வரிசைப்படி எழுதினார்களா, கருத்து வரிசைப்படி எழுதினார்களா என்பதை நாம் அடுத்து வரும் வசனங்களை தியானிக்கும் போது தெரிந்து கொள்ளலாம். ஆனால் இங்கே வாரத்தின் முதலாம் நாள் என்று ஒன்று குறிப்பிடப்பட் குறிப்பிடப்பட்டுள்ளது. அதிகாலையிலே என்று சொல்லப்பட்டுள்ளது. இந்த நாளிலும் கூட இந்த அதிகாலையிலே எழுந்து என்பது எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நாம் அதிகாலையிலேயே எழுந்து செய்ய வேண்டும். அதுவும் கர்த்தர் ஒரு காரியத்தை சொல்லியிருந்தால் அந்த காரியத்தை அதிகாலையிலேயே எழுந்து செய்ய வேண்டும். ஆபிரகாமை அழைத்த தேவன் அவனை பரீட்சை பார்க்கும் பொருட்டு, சோதித்து பார்க்கும் பொருட்டு ஈசாக்கை பலியிட சொன்னபோது அவர் தனக்கு குறித்த இடத்திற்கு செல்வதற்கு அதிகாலையிலே எழுந்து ஆயத்தமாகி சென்றார் என்று ஆதியாகமம் புஸ்தகம் இருபத்தி ரெண்டாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனம் சொல்லுகிறது. அதே போல மோசேயை அழைத்து அனுப்பிய போதும் யாத்திராகமம் இருபத்தி நாலாம் அதிகாரம் நாலாம் வசனம் சொல்லுகிறது, மோசே அதிகாலமே எழுந்து மலையின் அடியில் ஒரு பலிபீடத்தை கட்டினார் என்று.
ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து யோசுவாவை அழைத்து அனுப்பிய போது யோசுவா எட்டு பத்திலே சொல்லுகிறது, யோசுவாவும் அதிகாலமே எழுந்திருந்து ஜனங்களோடு பாளையம் இறங்கினார் என்று சொல்லப்பட்டிருக்கிறது. அப்போஸ்தலர்களை குறித்து அப்போஸ்தலர் புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரம் இருபத்தொன்னாம் வசனம், அப்போஸ்தலர்கள் அதிகாலமே தேவாலயத்திலே பிரகாசித்து போதகம் பண்ணினார்கள் என்று சொல்கிறது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவும் அதிகாலையிலே இருட்டோடு எழுந்து சென்றார் என்று சொல்லப்பட்டிருப்பதை நாம் வேதத்திலே பார்க்கலாம். அதே போல தாவீதும், தேவனே நீர் என் தேவன், அதிகாலமே உம்மை தேடுகிறேன் என்று சங்கீதம் அறுபத்தி மூன்றாம் அதிகாரத்திலே முதலாவது வசனத்திலே சொல்லுகிறது. நாம் இன்றைக்கு ஒவ்வொரு நாளும் அதிகாலையிலே எழுந்து தேவனுடைய சமூகத்திலே நம்மை அர்ப்பணிக்கிறோம். அதிகாலையிலே என்னை தேடுகிறவர்கள் என்னை கண்டடைவார்கள் என்று நீதிமொழிகள் புஸ்தகம் எட்டாம் அதிகாரம் பதினேழாம் வசனம் சொல்லுகிறது. தாவீதும் அதிகாலைக்கு முக்கியத்துவம் கொடுத்து சங்கீத புஸ்தகம் ஐந்தாம் அதிகாரத்திலே மூன்றாம் வசனத்திலே, காலையிலே என் சத்தத்தை கேட்டருளுவீர், காலையிலே உமக்கு நேரே வந்து ஆயத்தமாகி காத்திருப்பேன். காலையிலே காலையிலே என்று இங்கே இரண்டு முறை சொல்வதனாலே அவர் அதிகாலைக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும். அந்நாளில் என் முன்னோர்களுக்கு வனாந்தரத்திலே வாக்களிக்கப்பட்ட தேசத்திற்கு அழைத்து வரும்போது தேவன் ஒவ்வொரு நாளும் அவர்களுக்கு வானத்திலிருந்து மன்னாவை கொடுத்தபோது அந்த மன்னாவை அவர்கள் விடியற்காலத்திலே சென்று சேகரித்து கொள்ள வேண்டும். இல்லை என்றால் வெயில் ஏற ஏற அந்த மன்னா உருகி போய்விடும். இதை யாத்திராகமம் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இரண்டாம் வசனம் சொல்கிறது. ஆகவே இன்றைக்கு நாம் அதிகாலையிலே எழுந்து தேவனை தேடுவதோடு மட்டுமில்லாமல் எந்த காரியத்தையும் செய்ய வேண்டும் என்றால் நாம் அதிகாலையிலே அந்த காரியத்தை துவங்கும் போது கர்த்தர் நம்மோடு கூட இருந்து அந்த காரியங்களை வாய்க்கச் செய்வார் என்பதை நாம் இப்பொழுது நம்முடைய பரம தகப்பன்மார்கள் எல்லாம் அதிகாலமே எழுந்து செய்ததை நாம் வரிசையாக பட்டியலிட்டேன். அதே போல இருக்க வேண்டும். ஆனால் காலையிலே தூங்குகிறவன் வாழ்வடைய மாட்டான் என்று வேதம் சொல்கிறது.
என்னிடத்திலே இரண்டு இளம் இளம் ஊழியக்காரர்கள் தங்குவதற்கு வந்தார்கள். இடமில்லை, உங்கள் வீட்டிலே தங்கிக் கொண்டு காலையிலே செல்கிறோம் என்றார்கள். ஆனால் இருவரும் அதிகாலையிலே இருந்து ஜெபிக்கவில்லை. நன்றாக எட்டரை மணி வரைக்கும் தூங்கினார்கள். ஊழியக்காரர்கள் எட்டரை வரைக்கும் தூங்கினார்கள் என்றால் அது எப்படி இருக்கும் என்று பார்த்து கொள்ளுங்கள். அவர்கள் ஊழியர்களா ஊழியக்காரர்கள் இல்லையா என்பதுதான் சந்தேகம். இப்படிப்பட்டவர்களை போல நாம் இருக்கக்கூடாது. தேவனை தேடுகிறவர்களாக இருக்க வேண்டும். ஒருவேளை அப்படிப்பட்டவர்களைப் போல தூங்கிக் கொண்டிருந்தால் அவன் எப்படி இருப்பான் என்றால், நீதிமொழிகள் புஸ்தகம் ஆறாம் அதிகாரத்திலே ஒன்பதாம் வசனத்திலிருந்து பதினொன்றாம் வசனம் வரைக்கும் நாம் படித்து பார்த்தால், சோம்பேறியே, நீ எவ்வளவு நேரம் படுத்திருப்பாய்? எப்பொழுது உன் தூக்கத்தை விட்டு எழுந்திருப்பாய்? இன்னும் கொஞ்சம் தூங்கட்டும், இன்னும் கொஞ்சம் உறங்கட்டும், இன்னும் கொஞ்சம் கை முடக்கி கொண்டு நித்திரை செய்யட்டும் என்பாயோ? உன் தரித்திரம் வழிப்போக்கனைப் போலவும் உன் வறுமை ஆயுதம் அணிந்தவனைப் போலவும் வரும் என்று சொல்கிறார். ஆகவே நாம் அதிகாலையிலே தேடும்போது நாம் வழிப்போக்கர்களாக இருக்க மாட்டோம். வறுமை நம்மை தொடாது. ஆகவே தேவனை அதிகாலை தோறும் தேடுவோம். அதிகாலையிலே கர்த்தருக்காக காத்திருப்போம். அதிகாலை தோறும் புத்தம் புது கிருபைகளை நாம் பெற்றுக்கொள்வோம் என்பதை புலம்பல் புஸ்தகத்திலே தேவன் சொல்வதை நாம் வாசிக்கலாம். ஆகவே நாம் அதிகாலை தோறும் புது கிருபைகளை பெற்றுக்கொள்ள வேண்டும். தமக்கு காத்திருக்கிறவர்களுக்கும் தம்மை தேடுகிற ஆத்மாவுக்கும் கர்த்தர் நல்லவர். நாம் அதிகாலையிலே தேடும்போது தமது மிகுந்த கிருபையின்படி நமக்கு இரங்குவார் என்பதையும், அவருடைய இரக்கங்களுக்கு முடிவில்லை என்பதையும், அவைகள் காலைதோறும் புதியவைகள், உமது உண்மை பெரிதாயிருக்கிறது என்று கர்த்தர் நமக்கு புலம்பல் புஸ்தகம் மூன்றாம் அதிகாரத்திலே இருபத்தி மூன்றாம் வசனத்தின் மூலம் சொல்கிறார். ஹல்லேலூயா. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, நல்ல ஆண்டவரே, கிருபையும் மகா இரக்கமும் உருக்கமும் உடையவரே, இந்த நாளிலும் எந்த ஒரு காரியத்தையும் அதிகாலமே எழுந்து செய்ய வேண்டும். அதிகாலமே துவங்கிய காலம் கர்த்தர் நம்மிடத்தில் உண்மையாயிருந்து அவைகள் புதிய புதிய காரியங்களாக கர்த்தர் நம்மை செய்வதற்கு ஆசீர்வதித்து கொடுக்கின்ற தேவனாக இருக்கிறபடினாலே அனுதினமும் நாம் அவரை அதிகாலையிலே தேடுவோம், அவரை கண்டடைவோம், அவருடைய புத்தமுது கிருபையை அனுதினமும் பெற்றுக்கொள்வோம். துதிகன மகிமை யாவும் உமக்கே செலுத்துகிறோம். ஜெபங்களுங்கள் நல்ல பிதாவே, ஆமென். அல்லேலூயா. ஸ்தோத்திரம்.